Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு தோட்டம், 1 ஏக்கரை 80 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. நம்ம போகிற ஒவ்வொரு அனைத்து வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்துங்க, இந்த இன்றைக்கி போட்டுக்கிற சேனலில் பாருங்கள், சூப்பரான தோட்டங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா நம்ம சேலம் to ஆத்தூர் பைபாஸ் லைனில் இடம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் சேனலை நான் இன்றைக்கி பதிவிட்டிருக்கேங்க. இந்த 1 ஏக்கர் 80 சென்ட்லேயும் பார்த்துக்காங்க, ஃபுல்லுமே தோட்டம் பூரா ரன் பண்ணி வச்சுருக்காங்க. வாழை போட்டிருக்காங்க, அப்புறம் இந்த மாதிரி வெண்டங்காய் செடி போட்டிருக்காங்க. வெண்டங்காய் நல்லா சூப்பராக இருக்கும் தோட்டம். அதேமாதிரி வந்து இந்த ஏரியாவில் வந்து தண்ணிக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. நம்ம இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தாங்க, நம்ம சேலம் to ஆத்தூர் செல்லும் வழியில் கொத்தாம்பாடி அருகில் இந்த இடம் அமைஞ்சு உள்ளது. அதேமாதிரி பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு 100 அடி தொலைவில் இந்த இடம், 100 அடி அகலமான மண் சாலை வசதி அமைஞ்சிருக்கு. வேறு இந்த மாதிரி வெண்டங்காய் போட்டிருக்காங்க, அவரை, கத்திரிக்காய், இந்த மாதிரி பீக்கங்காய், புடலங்காய், சுரக்காய் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த வீடியோ ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. பார்வையிட செய்யாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்துலேருந்து முழுமையாக உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுங்க. நல்ல அருமையான தோட்டம், அவ்வளோ ரன் பண்ணி வச்சுருக்குறாங்க தோட்டத்தை. நேரில் வந்து பாருங்கள், தோட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இந்த எல்லாம் பாருங்கள், இந்த செடி பாருங்கள், எல்லாமே பூரா அந்த பீக்கங்காய் புடலங்காய் சொன்னீங்களா, இந்த மாதிரி பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி குச்சி நட்டு அதில் மேலே பாருங்கள், இந்த வீடு மாதிரி பாருங்கள் அமைச்சு கம்பி கட்டி போட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், கீழே ஃபுல்லுமே எல்லாமே இந்த பாருங்கள் காய் பாருங்களா, புடலங்காய் பாருங்கள், ஃபுல்லுமே லாஸ்ட் வரைக்குமே அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. நேரில் வந்து பார்த்தீங்களா இந்த தோட்டத்தில் எப்படி நான் வீடு கட்டினா அதோட உங்களுக்கு நல்லாவே இருக்கும் நேரில் பார்க்கும்போது. அந்த மாதிரி இடம் தாங்க இது. எல்லாமே பாருங்கள், 1 ஏக்கர் 80 சென்ட்டுமே தோட்டம் ரன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா நம்ம குடியிருப்புக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வீடு, அழகான வில்லா வீடு ஒன்று இருக்குங்க. அது இல்லாமல் அட்டை வீடு ஒன்று பாருங்கள். காயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக. அதேமாதிரி இந்த மண்ணுக்கு வந்து அந்த மாதிரிங்க பாருங்கள். இது பாருங்கள் பீக்கங்காய் பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த தோட்டத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு புரியும். இதெல்லாம் பாருங்கள், சுரக்காய் போட்டிருக்காங்க. இது எல்லாமே காட்டில் பாருங்கள் சுரக்காய். அந்த பஸ்ஸு போகுது இல்லைங்க, அதுதான் வந்து மெயின் ரோடு. இதை தார் சாலை. அது பைபாஸ் வந்து நம்ம வில்லேஜுக்கு போகிற பஸ் ரூட்டு அது. அதில் வந்து பார்த்தோம்னா ஏடிசி பஸ்ஸு, அதாவது டவுன் பஸ்ஸு போவோம், ஸ்கூலு வேனு, காலேஜ் பஸ்ஸு எல்லாமே போவாங்க. ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்க, அதேமாதிரி தனி கிணறு, Free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. போர்லாம் கிடையாதுங்க. இப்போ இந்த மாதிரி மாமரம், எலுமிச்சை மரம், இது மாதிரி பாத்ரூம் வசதி இருக்குது தோட்டத்துலேயே.
இப்போ நல்லா இது ஒரு அட்டை வீடு பாருங்க, சின்னது ஒரு அட்டை வீடுன்னு. அது பக்கத்தில் வந்து மாடு கட்டுற மாதிரி ஒரு இடங்க. அது பாருங்க அந்த செட்டு இருக்குன்னா அது வந்து ஆட்டு ஏற்கனவே வந்து ஆடு வச்சுருந்தாங்க, இப்போ ஆடுங்க இல்லைங்க. அது பாருங்கள் நல்லா பெரிய செட்டு இருக்குன்னா அதில் எல்லாம் ஆடு வளர்த்துறதுக்கு. இந்த பக்கம் பூரா கத்திரிக்காய் தோட்டம் அமைச்சிருக்காங்க. இது பூரா முன்னாடி இருக்கிறது பூரா கத்திரிக்காய் தோட்டம் பாருங்கள். இந்த கொஞ்சோண்டு மட்டும்தான் அடுத்த ஏதாவது உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. இது மட்டும்தான் வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. ஒரு ஏக்கர் 50 சென்ட் இது மட்டும் தான் இருக்குது. இது வேறு இப்போ பயிர் பண்ணுறதுக்காக ஓட்டி போட்டு வச்சுருக்காங்க. மண்ணை பாருங்க, இந்த மாதிரி கருமண்ணு தாங்க. கருமண்ணு தான், களிமண் கிடையாதுங்க. இது கலர் மண்ணு தாங்க. ஆனால் நல்லா விவசாயமெல்லாம் பிரமாதம் வரும். பாக்கு தோப்புக்கு, தென்னந்தோப்பு, வாழை, இதுக்கு எல்லாமே நீட்டாக அமைச்சு பண்ணலாங்க. தண்ணி நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஏரியாவில் தண்ணி பிரச்சனை கிடையாது. பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் இடமெல்லாம் பாருங்கள். அந்த கிணறு இருக்குது இல்லைங்களா, கிணறு பாருங்கள் நல்லா சனிமுள்ளிலே கிணறு இருக்குங்க. நல்லா வாஸ்துக்காக சனிமுள்ளிலே கிணறு இருக்குது. ஒன்றும் பிரச்சனை, தண்ணி நல்லா இருக்குங்க. பாருங்கள் இவ்வளோ கோடை காலத்துலேயுமே தண்ணியெல்லாம் மேலே இருக்குது பாருங்கள். இதே இன்னும் 2-3 மழை பெஞ்சது இன்னும் தண்ணி நல்லா மேலே ஃபுல்லுமே கிணத்துக்கு மேலே வந்துடுங்க. நல்ல ஒரு இடங்க பாருங்கள். இந்த இதுதான் இந்த மண் சாலை வசதி. நம்ம தார் ரோட்டு பையிலேருந்து 100 அடிக்கு மண் சாலை வசதி. இதில் அழகாக ரோட்லேருந்து கீழே இறங்கிட்டு அந்த இடம் தான். Okay, thank friends.